சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்திப்பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer. ஒரு நபர் வந்து என்கிட்ட சொல்கிறார், சார் எப்போவுமே இந்த உடம்பை வந்து ரொம்ப பாதுகாக்கணும் சார், உடம்பு தான் சார் ரொம்ப முக்கியம், உடம்பு இல்லைன்னா எதுவுமே நடக்காது. அது ஆமாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். இந்த வார்த்தையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒரு பெரிய நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு செய்திகளாக இருக்குது. இதை பற்றி ஆன்மீக தகவலை பிரத்யேகமாக நம்ம பார்ப்போம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து இதோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகள் இதோ. 8/3/2025 மாசி மாதம் 24ஆம் திருநாள் சனிக்கிழமை, குரோதி வருடம், வளர்பிறை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீர்ஷ நட்சத்திரம் அதிகாலை 3:38 வரை, பின்பு திருவாதிரை. இன்று முழுவதும் திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய திதி நவமி பகல் 12:32, பின்பு தசமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம். விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்னைக்கு பாருங்க, தேதி 8, இன்னைக்கு நாள் வந்து சனிக்கிழமை. இரண்டுக்குமே தேதிக்கும் நாளுக்கும் ஒரு பெரிய இணைப்பு வந்து இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கு. இன்றைய தினத்தில் சனீஸ்வர பகவானை வேண்டிக்கிறது ரொம்பவுமே விசேஷம். சனி பகவானுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறது, திருநள்ளாறு போயிட்டு வர்றது, அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சனி பகவானுக்கு போய் தரிசனம் பண்ணுறது ரொம்பவுமே உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நம்ம வந்து நவக்கிரகங்களுக்கு வழிபாடு பண்ணும் பொழுது இந்த எள்ளு பொட்டணம் போட்டு வழிபாடு பண்ணுற வழக்கங்கள் இருக்கும். நவக்கிரகங்களை சுற்றி வந்து பிரார்த்தனை பண்ணுற வழக்கங்கள் இருக்கும். இதோடைய அற்புதங்கள், இதனுடைய பெரும் பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா எண்ணில் அடங்காதது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய கிரக தாக்கங்கள்லேருந்து நம்ம குறையும். அதே மாதிரி இறைவனுடைய அனுகிரகத்தில் அந்த கோயிலுக்கு போகும்போது மன நிம்மதியும் நிறையா இருக்கும். பிரச்சனை வராமல் இருக்கிறது, அந்த பிரச்சனைக்கு மன பயம் இல்லாமல் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த மாதிரி இன்றைய தினத்தில் நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்க Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து 12 ராசிக்கு உண்டான பிரத்யேக பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நிறைய கோபம், சில நேரங்களில் பல விஷயங்களை பற்றி யோசிக்கிறது, எந்த ஹெல்ப்பும் இல்லாமல் நானே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன், என்னது அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் அப்படி பட்டுப்படாமல் சில கோபங்கள் கொஞ்சமாவது ஏதாவது ஒரு வேலை ஏதாவது பண்ணலாம்ல, அந்த வார்த்தைகளே ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் மன வார்த்தைகளில் இன்றைய தினத்தில் இருக்கிறத மேஷராசி நண்பர்கள்ட்ட பார்க்க முடியும். இன்றைக்கி ஆஃபீஸ் கீஸ் போனீங்க, யாராவது ஏதாவது தப்பு பண்ணாங்க, முடிஞ்சது. இப்போ அப்படி ஒரு பட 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 படன்னு இன்றைய தினத்தில் பேசக்கூடிய தினமாக இருக்கும். இன்றைய தினத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பரணி, பண சம்பந்தமான விஷயங்களும் திருமண சம்பந்தமான விஷயங்களை பற்றி யோசிப்பீங்க.
சௌகரியம், வீடு சம்பந்தமான சிந்தனைகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க பதவி, பேர், புகழ், அந்தஸ்து சம்பந்தமாக நிறைய யோசிக்கக்கூடிய தினமாக கூட இன்றைய தினத்தில் கண்டிப்பாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மேஷராசி அன்பர்கள் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு மத்தியானத்துக்கு மேலே யோசிச்சு இதில் விரயமானாலும் பரவாயில்ல, எப்படியா நம்ம டேக் ஓவர் பண்ணி சக்ஸஸ் பண்ணி ஜெயிச்சு நம்ம வந்து பேர் எடுத்து ஆகணும் அப்படிங்கிற யோசனைகள் இருக்கும். சில பேர் அம்மா அப்பாவை எதிர்த்து வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருப்பா. அதெல்லாம் பெரியவங்க அப்பவே சொல்லுவா, அது எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் உங்களுக்கு வாழ தெரியல, நாங்கள் என்ன அப்படியா, நாங்கள்லாம் ஸ்ட்ராங்காக வேணால் பாருங்களேன் அப்படின்னு ஜெயிச்செல்லாம் வந்து பேசுவா. அப்புறம் படாத பாடு படம் பொழுது அம்மா அப்பா அப்பவே சொன்னா, நமக்கு டைம் தான், டைம் நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும், சரி அனுபவிக்கணும்னு ஆயிடுத்து. இப்போ ஸ்ட்ரெஸ் அப்ளை வேறு மாதிரி இருந்தது, இப்போ வேறு மாதிரி இருக்கா? இந்த மாதிரி இந்த இரண்டு விதமான நாளும் இன்றைய தினத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் சங்கீத ரசிகர்களாக இருந்துருப்பா, பாட்டு ரொம்ப லைட் மியூசிக்கெல்லாம் அப்படியே போட்டு கேட்கக்கூடியதாக இருந்துருக்கும். அதேமாதிரி சில பேர் ஜெயிக்கணுங்கிற வைராக்கியம் இருக்கும், அதெல்லாம் இன்றைக்கி ஜெயிச்சு வந்துடுவீங்க, கவலைப்பட வேணாம். மருத்துவராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆராய்ச்சி கல்வியில் இருந்துட்டு இருக்கிறவங்க, மெடிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்க, டெக்னீஷியனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைய தினம். மேஷராசி நண்பர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தினா நல்லது. எழுத்து, கையெழுத்து, பிறரை நம்பி கொடுக்கறது, நம்பி ஃபோன் பண்ணுறது, அதே சமயத்தில் ஃபோன் நம்பர் கொடுக்குறது, இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, எடுத்த காரியம் ஜெயிச்சிடும். பிரயாணங்கள் இருக்கும், பணவரவுகள் உண்டு, நல்லவர்களை சந்திக்கக்கூடிய நாள். இன்னைக்கு உணவு பழக்க வழக்கத்தில் ஒரு புது மாற்றங்கள் இருக்கும். ரொம்ப டயட்ல இருந்தால் இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன், பசிக்கிறதே, என்ன பண்ணுறது, இது சுகர் சாப்பிடாம சாப்பிடாம இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துட்டு இருக்கு, அதுவே ஒரு மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரே ஒரு ஜிலேபி, லட்டு, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தை இந்த தினத்தில் உட்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி இன்றைய தினத்தில் ரிஷபராசி அன்பர்கள் ஒரு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பாள். கொஞ்ச நேரம் அப்படி தலைவலிக்கு அப்புறம் ரிலாக்ஸ்டாக இருப்பாள், ரொம்ப அழகாக பேசுவாள். நிறைய ஆஃபீஸ் சம்மந்தமான விஷயம், ஃபைல்ஸு, அது மாதிரி ரொட்டீனாக போகிறதுலேருந்து கொஞ்சம் மாறுதல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணும். அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துட்டு இருக்கும். நீ எல்லாம் ஜெயிப்பியா அப்படின்னு கேட்டவங்க முன்னாடி ஜெயிச்சு காமிக்கிறங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். பூக்கடை வச்சுட்டு இருப்பாரா, அதுமாதிரி பூஜா ஸ்டோர்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம், மிகப்பெரிய உயர்ந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு 1000 2000 பேர் ஒர்க் பண்ணுறா சார், ஒரு ஷிஃப்ட்டுக்கு 12,000 பேர் ஒர்க் பண்ணுறா சார்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம், மிகப்பெரிய பொறுப்புகள் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் ஹெல்ப் கேட்டால் அவங்களுடைய சப்ஜெக்ட் எடுத்து இவங்ககிட்ட சொல்லுவீங்க, அவங்கள பற்றி இவங்க குறை சொல்லுவாங்க, அது இவங்ககிட்ட சொல்லாமல் மனசுக்குள்ளே வச்சுட்டு இது நடக்குமான்னு தெரியல, சொல்லிட்டேன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ரிஷபராசி என்பர்கள் இன்றைக்கி ரொம்ப அழகாக லாபி பண்ணுவீங்க. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தர்றதுக்கு உண்டான அற்புதமான தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா முனீஸ்வரர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் ரொம்ப பிரமாதமாக இருந்துட்டு இருக்கும். சில பேருக்கு கோபம் ஜாஸ்தியாக வரும். சில பேர் டப்பு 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 டப்புன்னு பேசுவேன். என்ன சொடிக்க சொடிக்க பேசுகிறலே, சூ மனசெல்லாம் வலிக்கிறது, பேசுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிக்க மாட்டேலண்ணே அப்படிங்கிற யோசனை, ரொம்ப பேசிட்டோமோ, லூஸ் டாக் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். விரல் சம்பந்தமான உபாதை இருந்துட்டு இருக்கோம். கழுத்து, கால், எலும்பு, அதே சமயத்தில் முடி சம்பந்தமான, அதே மாதிரி பல் சம்பந்தமான உபாதை இருக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான மருத்துவரை சந்தித்து சரி பண்ணிப்பீங்க. கொஞ்சம் கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. சில விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. படிப்பு தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம்னு பெரியவங்க சொல்லும்பொழுது கொஞ்சம் விளையாடிட்டோம். ஆனால் எக்ஸாமில் உட்காரும்போது தான் திரு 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 திருன்னு யோசிக்கிறோமேங்கிற ஒரு அனுபவங்கள்லாம் இப்போதைக்கு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்த்தவங்களுக்கு கச்சிதமான ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பிறருடைய ரெஃபரன்ஸ் உங்களுடைய பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மருத்துவத்துக்கு படிச்சுட்டு இருக்கிறோம், அதற்குண்டான என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் உண்டு. ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி. புதுசாக நம்ம வந்து இந்த எஸ்எம்ஓ, எஸ்சிஓ, அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் உண்டு. சைபர் செக்யூரிட்டியில் இருந்துட்டு இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் டிசைனராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆர்மி நேவியில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. மிகப்பெரிய நிறுவனத்தில் பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்புகள் கூட சில பேருக்கு இருக்கும். இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் அம்பாள் வழிபாடு. பொதுவாக எல்லா அம்பாள் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். கடகராசி நண்பர்களுக்கு விளையாட்டு போக்கில் சொன்ன விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்தது, சொன்ன மாதிரியே நடந்தது அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது சொன்னேன்னா <laughs> இனிமேல் நான் 2-3 விஷயம் சொல்லுவேன், அதுவும் நடக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லுவேன். அதை மாதிரி சில பேர் ரொம்ப நேரம் அந்த அந்த சக்தியெல்லாம் இருக்கும்போது அது வீண் வடிக்கப்படாதுன்னு சொல்லுவாள். அதை வந்து அந்த வாக்கை வந்து நிறையா கொடுக்கப்படாது, கோவப்படப்படாது, பிறரை சபிக்கப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பெரியவங்க சொன்னது கரெக்டு தான். அதனால் அந்த அந்த சக்தியை சேர்த்து வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் விரயங்கள்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. பண விரயம், அதே சமயத்தில் சில நேரம் டயத்துக்கு வரேன்னு சொல்லி வராமல் இருக்கிறது, சில பேர் உங்களுடைய வேலையை கெடுத்துட்டு போகிறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் இன்றைய தினத்தில் உண்டு. யாரையும் நம்பி எந்த விஷயங்களும் பண்ணுறத கவனம் தேவை. அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தோல் சம்பந்தமான உபாதை இருக்கிறவங்க கவனம் தேவை. அதே சமயத்தில் ஆகாத இந்த இந்த எனக்கு சாப்பாடு இந்த இது காலிஃப்ளவர் ஆகாது, கத்திரிக்காய் ஆகாது, இதெல்லாம் ஆகாதுன்னு சொன்ன விஷயத்த எங்கேனும் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உடல் உபாதைகள் வரும், கவனம் தேவை. கடக ராசி அன்பர்களுக்கு பண விவகாரங்களில் எடுக்கக்கூடிய கேர் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். திருமண காரியம் கைகூடி வரும். இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பெருமாள் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு லாபங்கள் உண்டு. நினைச்ச காரியம் நடக்கும். நீங்க சொல்றதுக்கு முன்னாடி ஒரு காரியத்தை எடுத்து வைப்பா. அப்பா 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 என்ன ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்தி வேணும், எனக்கு அது இருக்குது சார், அவங்களுக்கெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்னு தெரியல, எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவேல். சந்தோஷம்தான். புது வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, ஃபேக்ட்ரி கட்டுறது, ஒரு கம்பெனி கட்டுறது, அதேமாதிரி கடை கட்டுறது, வாடகைக்கு விடுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியதாக இருக்குது. இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக தீரும். மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் தீரும். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூட கூடி வரும். இன்றைய தினத்தில் ரொம்ப வயதானவங்க கவனமாக பார்த்துக்கணும். சிம்மராசிக்கு நீங்கள் பிரமாதமாக இருக்குது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல பேர் இருக்கணும் சார் வாழ்க்கையில். அந்த பேர் இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் இருந்தால் கொஞ்சம் சலசலப்பு இருக்கும். புது ஐடியாஸ் பண்ணி புது தொழில் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சலசலப்பு இருக்கும். புது ஐடியா புது விஷயங்கள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். சின்ன சின்ன காரியங்களில் கோபித்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. விடாமுயற்சி வெற்றியை தரும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். அனுகூல்யமான காரியத்தை எடுத்து செயல்படுத்துவீங்க. ஒரு சில நல்ல நபர்கள் உங்களுக்கு நட்புகளில் வருவாங்க. அதை அப்படியே கேரி அவுட் பண்ணி ஜெயிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. கன்னிராசி என்பவர்கள் புதுசாக இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கிறது, பாட்டு கற்றுக்கிறது, எதுனும் புதுசாக கற்றுண்டே போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். யாராவது ஒரு வேலைக்காக நீங்கள் அப்படியே போயிட்டு இன்றைக்கி வந்திருக்கவே வேண்டாமோ, பேசாமல் அதை பண்ணியிருந்தா காசு வந்திருக்குங்கிற மாதிரி இந்த சில பேர் ஃபோன் பேசிகிட்டே இருப்பா, சில பேர் கம்ப்யூட்டர் பார்த்துட்டே இருப்பா, சில பேர் ஏதாவது ஒரு காரியம் பண்ணிட்டப்ப எதிர்த்தாப்புல இருக்கிற நபர்களை யார் என்னங்கிறதே கண்ணுக்கு தெரியாமல் இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்க வேண்டாம். அவள் வந்து ஒருவேளை ரெஸ்பெக்ட் கொடுக்கலையோங்கிறத நினச்சிப்பா. கன்னிராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடுங்க. மிகப்பெரிய பலன்களை தரும் வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு நல்ல முயற்சி அற்புதமான பலன்களை தரும். சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்து பண்ணணும், சில விஷயங்களை கேட்டே பண்ணுவோம், சில விஷயம் பார்த்தோன்னே அப்படி எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி யாராவது தப்பாக சொன்னாலோ, தெரியாத நபர்கள், உங்களுக்கு தெரிந்த நபர்களை பற்றி பேசினாலோ, அவங்களுக்கு தெரியாமே சும்மா சொல்லிட்டு இருந்தாலும் அப்படி பார்த்து சிரித்து சந்தோஷப்பட்டு போயிடல. <laughs> எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கா, எல்லாம் எனக்கு தெரியும், ஆளைனோ, ஆனால் சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். லிஃப்ட்டு சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, மாலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஷோரூமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, கார்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். சினிமா வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். பணம் சம்பந்தமான விஷயங்கள் கவனமாக இருக்கணும். வேலை கண்டிப்பாக ஓடும். வெற்றிகள் நிச்சயமாக குமியும். நினச்ச காரியம் கைகூடி வரும். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரும். அவசர அவசரமாக ஒரு காரியத்தை எடுத்து செயல்பட்டு அந்த காரியத்தில் நிச்சயமாக லாபங்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடுங்க. குறையில்லாத செல்வத்தை தரும் அற்புத வழிபாடு.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல பலன்கள், இடமாற்ற மன மகிழ்ச்சியை தரும், விடாமுயற்சி வெற்றியை தரும். சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்து ஹேண்டில் பண்ணக்கூடிய தினமாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சில காரியம் நடக்கலை, ஏன் நடக்கலை, ஏன் ஒய் வை அப்படின்னு பல ஒய் அப்படி யோசிச்சு இருப்பீங்க. சில பேர் ஒரு காரியத்தை நடந்தது அதெல்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். சில முக்கிய நபர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஐஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. நான் எந்த தப்பும் செய்யலை, ஆனால் பழி மட்டும் என்கிட்ட வருது, பரவாயில்ல, ரிலாக்ஸ், இதுவும் கடந்து போவோம். எல்லாம் பார்த்து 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 மனசங்கடத்தை பார்த்து பார்த்து எல்லாத்தையும் கடந்து போகணுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணும். இன்றைய தினத்தில் பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மற்றபடி யார்ட்டையும் மற்றவங்களை பற்றி பேசக்கூடாது. மற்றவங்களை பற்றி உங்கள்கிட்ட பேசினாலும் அதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. விருச்சிகராசி என்பவர்கள் இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. தனுசு ராசி நேயர்களே, நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு வரும்போது 1000 பேர் அதை குறை சொல்ல தான் இருப்பாள். குறை சொல்லிட்டு இருக்கிறவா சொல்லிகிட்டே இருக்கட்டும். நிறையா நம்ம வந்து ஒவ்வொரு காரியத்தை எடுத்து செயல்படுத்துவோங்கிற ஒரு எண்ணம் மனசில் தோண ஆரம்பிச்சிடும். திருமண காரியம் கைகூடி வரும், வெற்றிகள் குவியக்கூடிய அற்புதமான நாள். கணவன் மனைவிக்குள்ளே மூணாவது மனுஷா பேசுறது கூட்டம்னா சண்டைகள் மூட்டி விட்டுருவா, கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், இதை மற்ற வாட்டம் சொல்லிகிட்டே இருந்தால் வாங்க முடியாது. நீங்கள் முயற்சி பண்ணி நீங்கள் வந்து செயல்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறும். செல்ஃபோன் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுட்டு இருக்கவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, காஃபி சம்மந்தமான கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம் விற்பனை பண்ணுறவங்க, ஜூஸு பழ வர்க்கங்கள்லாம் விற்பனை, மார்க்கெட்டில் கடை வச்சுருவங்க, அரிசி சம்மந்தமான குடோன், அரிசி பிஸ்னஸ் பண்ணிட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்க, டைல்ஸு மார்பிள் சம்மந்தமான விற்பனை, சாமி ஐடில்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். தனுசு ராசி என்பவர்களுக்கு புது முயற்சி லாபத்தையும் வெற்றியும் தரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு சில முக்கிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இறைவன் கொடுப்பார். அதே மாதிரி வேலை வாய்ப்பு கூடி வரும். உடல் ஆரோக்கிய கேடுகள் இருந்துருக்கும். மருத்துவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில நபர்கள் மனசில் நினச்சிட்டு போய் உங்களுக்கு கால் பண்ணுவா, பயம் அப்பப்போ வரும், ஐயோ என்ன சொல்ல போகிறாளோ அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். இருந்தாலும் பார்க்கலாங்கிற ஒரு சமாளித்து செல்வீங்க. குழந்தைகள் எப்பவுமே அப்பா அம்மாவை தவிர வேறு யார்ட்டையும் நம்பக்கூடாது. இதில் கவனம் என்பது தேவை. அம்மா அப்பா என்ன சொல்கிறாரோ அதை கேட்கறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். சினிமா நட்சத்திரமாக இருந்திருக்கவங்க புது வாய்ப்புகள் தேடி வரும். மியூசிக் ஆல்பமெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம், ஷார்ட் ஃபிலிமெல்லாம் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க நிச்சயமாக கைகூடி வரும். அதே சமயத்தில் அப்புறம் ஃபோட்டோகிராஃபராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஃபாரஸ்ட்டில் அந்த அட்வென்ச்சரான ஒரு அந்த ஃபோட்டோகிராஃபியெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பேசப்படக்கூடிய நபராக நீங்கள் மாறுவீங்க.
மகர ராசி அன்பர்கள் சாகசங்கள் சாதனைகள் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உண்டு. எடுத்த காரியம் வெற்றி பெறும். தெய்வானுகிரகம் கூடவே இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. கூட யார்ட்டையாவது கூட கூட துணைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா காரியமும் பண்ணுறது சாட்சிக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைய தினத்தில் மகர ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபடக்கூடியது அம்பாள் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. கும்பராசி நேயர்களே, யாராவது நமக்கு சொன்னால் சில காரியம் புரிய வரும். ஆமாம் இல்லை, இதை நான் கவனிக்கவே இல்லை, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், ஓகே, சரி சரி, இன்னி பார்த்துக்கலாம், இனி அதெல்லாம் ஒரு கவலையும் படாதீங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. ஸோ ஒரு விஷயத்தை மற்றவர்கள் எடுத்து சொல்லும்போது ஓ இந்த நபர் இப்படியோ அப்படிங்கிறதை புரிய வருது. இயற்கை உங்களுக்கு அந்த மூலமாக காமிச்சு கொடுக்கும். இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சில மாற்றங்கள் மன திருப்தியை தரும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், அதிர்ஷ்ட பிரயாணங்கள்ல உங்களுக்கு வெற்றி பிரயாணமாக மாறும். அதே மாதிரி ஃபேமிலியில் உட்காந்து பேசுவீங்க. குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கு, பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். தாத்தா பாட்டி, பூர்வீக சொத்து, சொந்த பந்தங்கள், சகோதர சகோதரி, அதே மாதிரி ஒன்று விட்ட சகோதர சகோதரி எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். அவங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணால் பண்ணி கொடுப்பீங்க. எங்கேனும் போனோம் அப்படின்னு சொன்னால் கூட மாட இருந்து கவனித்துக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். கிஃப்ட் ஐட்டம்லாம் ஆர்டர் பண்ணுறது, ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வந்தது, இந்த வீடை பார்த்து இதை பார்த்துட்டேன் பிடிச்சி போய் எடுத்து பார்ப்போம், இதை பார்த்துட்டேன் பிடிச்சி போய் எடுத்து பார்ப்போம், இந்த மாதிரி ஒரு சர்க்காஸ்டிக்காக 3-4 வார்த்தைகளை சேர்ந்து சொல்லுவீங்க. பட் நீங்கள் பின்னாடி ஒரு யோசனை பண்ணி அதை எப்படியா எக்ஸிக்யூட் பண்ணிடுவீங்க. இன்றைய தினத்தில் பட்ட இடத்துல படும் கவனம் என்பது தேவை. கும்பராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா ஐயப்ப சுவாமி, மணிகண்ட வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களே, இன்றைய தினத்தில் நல்ல பலன்கள் இருக்கும். சில விஷயத்துக்கு நம்ம தான் காரணம். அது கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் நம்ம காரணமாகும் இல்லையா? அந்த மாதிரி இன்றைய தினத்தில் சில விஷயத்துக்கு நம்மளே காரணமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அமோக பிரயாணமாக மாறும். லாபங்களை ஈட்டக்கூடிய அற்புதமான நாள். அதே சமயத்தில் நல்லது செஞ்சாலும் கெட்ட பேர் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சில நபர்கள் உங்கள் பின்னாடி உங்களை பற்றி எடுத்து சொல்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களால் கெஸ் பண்ண முடியும். புதுசாக ஒரு காரியத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லவர்களது நட்பு உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில முக்கிய நபர்கள் உங்களுக்கு உதவிகளும் செய்வார்கள். பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் மீனராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருமூர்த்தி வழிபாடு, பிரம்மா விஷ்ணு சிவ வழிபாடு, வெற்றி வழிபாடு. 12 ராசிகளுக்கு உண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். இன்னைக்கு உண்டான ஒரு அற்புதமான தகவல் இது. அஸ்ட்ராலஜிக்கலாக இந்த பாவங்களை கனெக்ட் பண்ணி இதை சொல்கிறேன். இது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் எந்த நிகழ்ச்சிகளும் பார்க்காத ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்க முடியும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நீங்களே நிர்ணயித்துக் கொள்வது எப்படி அப்படின்னா, இயற்கையோட சேர்ந்து நீங்கள் வந்து சகுன நிமித்தங்களை கவனித்து ஒருத்தருடைய பேச்சை கவனித்தாலே அடுத்து நமக்கு இது நடக்குங்கிறது ஒரு அந்த பிளானட்டரி ரீதியாக நம்மளால் உணர முடியும். உதாரணமாக சொல்கிறேன், யாராவது இந்த உடம்பை பற்றி ஆரோக்கியத்தை பற்றி பேசுனாங்க அப்படின்னா இனி சில நாட்களில் இந்த ஆரோக்கிய குறைபாடுகள் உங்களுக்கு வரலாம். யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, ஏற்கனவே நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன், இந்த உடம்பை தாங்க பார்த்துக்கணும், you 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 மருத்துவர்கிட்டலாம் போய் இந்த உடம்பு ஏதாவது ஆப்ரேஷன் கீப்ரேஷன் பண்ணோம்னா வாழ்க்கையில் படாத பாடு படாத பாடு படாத பாடு இப்படி சொன்னாங்கனாலே அடுத்து உங்களுக்கு மருத்துவமனைக்கு ஏதேனும் ஒரு விஷயங்கள் இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஒரு டாபிக் வந்து ஒரு 9 minutes 8 minutes 5 மினிட்ஸ்க்கு மேலே கண்டினியூ ஆகி திருப்பி திருப்பி விட்டு விட்டு அதே பேசுகிறீங்கன்னா something has going to be happen in future. நம்மளுக்கு அந்த ஃபியூச்சரில் அது விஷயங்கள் கனெக்ட் ஆகுதுன்னு அர்த்தம். அதை கவனம் என்பது தேவை. ரொம்ப ஆனந்தமாக இருந்தாங்க. இந்த மண்டபம் கட்டி நான் பட்ட பாடு, நம்மளும் இதை கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு தோணும். கண்டிப்பாக நீங்கள் அதை முயற்சி பண்ணுவீங்க. இப்படி என்னென்ன நடக்கிறதோ, உங்களை சார்ந்து எது வருகிறதோ, உங்கள்கிட்ட சார்ந்து எந்த விஷயம் வரதோ அது அப்படியே காப்பி பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக அது உங்களுக்கு நடக்க போகிறது. கெட்டதாக இருந்தால் என்ன பண்ணணும்? இதுக்கு தான் கோயில் வழிபாடு. சப்போஸ் அவங்க உடம்பை பற்றியே பேசியிருந்தா ஃபஸ்ட்டு நான் அடுத்த நாள்லேருந்து நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும், ஆரோக்கியத்தை பண்ண ஆரம்பிச்சோம். உங்கள் லக்னம் வீக்காக இருக்குது. அதனால தான் ஒருத்தருடைய 12ஆம் இடத்து விஷயத்தை, ஒருத்தருடைய விரைய விஷயத்தை, ஒருத்தருடைய பிரச்சனையான விஷயத்தை உங்ககிட்ட வந்து அது சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அந்த காலத்தில் அஸ்ட்ராலஜர்லாம் பார்த்தீங்கன்னா ஜபங்கள் பண்ணிப்பாங்க. சித்த மருத்துவங்கள்லாம் அந்த யோகங்களையும் யோகிக் வழியில் செல்வாங்க. இதுதான் அந்த காலத்தில் அப்படி இருக்குது. அதனால தான் நமக்கு வந்து இந்த பரிகாரங்கள் பண்ணும்போது ஜபங்கள் பண்ணுறது இதெல்லாம் வச்சுட்டு இருக்கோம். அதனால் யார் எதை சொல்கிறாங்களோ அதை கவனிச்சுன்னு இருங்க. பாசிட்டிவாக இருந்தால் அடுத்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். அவங்க நெகட்டிவாக உங்ககிட்ட ரொம்ப நேரம் பேசுகிறாங்களா, 5 to 10 minutes பேசுகிறாங்களா, அடுத்து நமக்கு அப்படியே நடக்க போகிறது. அதை அப்படியே மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணோம், ஜபங்கள் தபங்கள் கோயில்களுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், அஸ்ட்ராலஜர் இல்லாமல் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நீங்களே சில விஷயங்களை வைத்துக்கொண்டு சகுன நிமித்தத்தை வைத்துக்கொண்டு எப்படி கணிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.